அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஃபீல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் மகளுக்கு காது குத்துன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்தில் ஆரம்பித்த அலப்பறை இப்போ ஃபைனலாக முடிஞ்சிச்சு காது குத்து. அந்த பழனி ஆண்டவன் ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக காது குத்து வந்து நடைபெற்றுச்சுங்க. ஒரு வாரமாக வீட்டை பட்டி டிங்கரிங் பார்த்து எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடித்து தளம் முத கொண்டு போட்டாச்சுங்க. வெளியில் மட்டும் சுத்தம் பண்ணுற வேலை இருந்துச்சு. அம்மாச்சி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து எனக்கு ஒத்தாசையாக இருக்கிறதுக்கு வந்துட்டாங்க. வந்து வெளியில் வந்து எல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு தீ வைக்கிற வேலை, அப்புறம் விசேஷத்துக்கு வந்து லிஸ்ட் எழுதுகிற வேலை, ஜாமான் எழுதுகிற வேலை அப்படிங்கிற மாதிரி கல்யாண வீடு மாதிரி கல கலன்ட்டு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. இது வெள்ளிக்கிழமையிலேருந்து விளாக் எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. கொழுந்தனார் வீடு பாண்டிச்சேரியிலேருந்து வியாழக்கிழமை நைட்டு பஸ் ஏறி வெள்ளிக்கிழமை திண்டுக்கல் வந்துட்டாங்க. திண்டுக்கல்ல தான் நம்ம குலதெய்வம் கோவில் இருக்குங்க. அங்கே வந்து பாப்பாவுக்கு மொட்டை, சின்ன பாப்பாவுக்கு, அதுக்கப்புறம் கொழுந்தனாருக்கு, பெரிய பாப்பாவுக்கு வந்து பூ முடி மட்டும் எடுத்துட்டு அவங்க மதியம் வந்து இங்கே பழனிக்கு வர்றதுங்க. அதனால் மதிய சாப்பாடு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு குக்கர் அடுப்பில் ஏற்றிட்டாவே வேலை முடிஞ்ச மாதிரி. ஒன்றில் வந்து பருப்பு வேக போட்டிருந்தேன், அப்புறம் பொரியலுக்கு முட்டைக்கோஸ் வந்து வேக போட்டிருந்தேங்க. அம்மாச்சி சமையலுக்கு எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பக்குவமாக நல்லபடியாக கழுவி உளிச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆள் எல்லாம் ரெடி பண்ணி உளிச்சு கொடுத்தா நமக்கு சமைக்கிறது ரொம்ப எனக்கு ஈஸியாக இருந்துச்சுங்க. இருபது பேத்துக்குனாலும் அசால்ட்டாக களத்தில் இறங்கி நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு அன்றைக்கி ரொம்ப சூப்பராக டே வந்து போச்சு. அம்மாச்சியை வந்து பக்கத்தில் கூப்பிட்டு அம்மாச்சி உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோமாயி எப்படிங்கிற மாதிரி கரெக்ஷன் மட்டும் கேட்டேன். எங்கள் அம்மாச்சி சமைச்சா அதில் டவுட்டே இருக்காதுங்க. அவங்க ஒரு ஆளாக விட்டால் நல்ல முறையாக சமைச்சு கொடுத்துருவாங்க. பக்காவாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே பார்த்து கரெக்டாக செய்வாங்க. அப்புறம் வந்து நான் வந்து தலைக்கு ஹேர் பேக் போட்டிருக்கேன், யாரும் பயந்துட வேண்டாம். ஊற வச்சு மதியமாக குளிச்சிக்கலாம் அப்படிங்கிறனால சமையல் வேலையை அப்படியே பார்த்துட்டு இருந்தேங்க. அவங்க வரத்துக்கு முன்னாடியே வந்து பரபரன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி ஓர்ஸாக வச்சிடணுங்கிறனால என்னென்ன சாப்பாடு செஞ்சேங்கிறது ஷார்ட்ஸ் வீடியோலாம் நான் எல்லாமே போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து சாப்பாடு தான் வடிச்சு விட்டாச்சு. இந்த பெரிய குண்டா வைக்கவும் வடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகி போச்சுங்க. ஒருபடியாக சாப்பாடும் வடிச்சுட்டு அவங்களும் வந்துட்டாங்க. காரு வந்து ஃப்ரெண்டோட காருங்க, ஓசி காரு தான். இங்கே பழனியிலேருந்து தாட்டி விட்டுருந்தோம். ஏன்னா அவங்க பாண்டிச்சேரியிலேருந்து நைட்டு பூரா பஸ்ஸில் வந்திருப்பாங்க. இன்னும் திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு வந்து லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு புள்ள குட்டிலாம் வச்சுக்கிட்டு ரெண்டு பஸ்ஸு ஏறி மாற்றி இறங்கணுங்கிறனால வீட்டுக்காரர் முன்னாடியே வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அவங்க மொட்டை அடித்ததுக்கப்புறம் ஆன் the ஸ்பாட்க்கு வந்து இங்கேருந்து ஒரு காரை அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லாம் காரில் வந்துடுங்க அப்படிங்கிறனால நேராக வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இலைக்கட்டெல்லாம் வந்து திண்டுக்கல்லே சொல்லியிருந்தோம். ஏன்னா அங்கே தோட்டம் துறவு இருக்கனால நமக்கு ரெண்டு ரூபா கம்மி பண்ணி நல்லா பெரிய இலையாக கொடுப்பாங்கங்கிறனால காரில் என்னென்ன லக்கேஜ்லாம் வைக்க முடியுமோ எல்லாம் வச்சு எல்லாம் ஏற்றிட்டு கொண்டு வந்து வீட்டில் இறக்கி வச்சுட்டாங்க. இதுதான் பெரிய பாப்பா, அதுதான் சின்ன பாப்பா. மொட்டை அடிச்சிருக்காங்க. வந்த உடனே கை கால்லாம் அலம்பிட்டு உடனே அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து மதிய சாப்பாடு சூப்பராக போட்டுட்டு கையோட கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேங்க. சூப்பராக எல்லாம் கிச்சன் பூரா ரெடி ஆயிருச்சு.
கிச்சன் டூர், ஹோம் டூர்லாம் காம் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு ஓரலாக காமிக்கிறேங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக விலாவரியாக ஹோம் டூரும் கிச்சன் டூரும் எல்லாமே நான் போடுறேங்க. ஹோம் டூர் எடுக்கணும்னா நமக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு யாராச்சும் வேணும், கேமரா மேன் வேணுங்க. ஸ்டாண்டில் வந்து ஹோம் டூர் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக காமிக்க முடியாது. அதனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக போடுறேங்க. இப்போ ஓவராலாக வீட்டையும் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன். அப்புறம் நானும் குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் கையோடு நானும் சாப்பிட்டேங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் போல் மண்டகத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோங்க. அட்வான்ஸில் ஏற்கனவே பார்த்து புக் பண்ணிட்டு வந்தாச்சு. போயிட்டு என்னென்ன ஜாமான் இருக்குது, எதுவும் கடையில் வாங்குற மாதிரி இருக்கா, மொதல் ஃபங்க்ஷன் வீட்டில் தாங்க பந்தல் போட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். காற்று வேகம் அதிகமாக இருக்கிறனால பந்தல் போட்டு வெளியில் சமைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம் அப்படிங்கிறனால பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூற்றம்பது நூற்றி எண்பது இரநூறு பேர்த்துக்குள்ளே மண்டகம் வந்து அந்த அளவுக்கு வந்து புக் பண்ணியாச்சுங்க.
வீட்டில் பண்ணுற
பண்ணுற மாதிரி இருந்தால் பந்தல் போடணும், தனியாக பாத்திரம் வாங்கணும், அது ஏகப்பட்ட ஒன்று ஒன்றுக்குமே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து மண்டகத்துக்கு போயிட்டால் அங்கேயே டைனிங் டேபிள், உட்கார்றவங்களுக்கு சேரு, டெக்கரேஷன் ஐட்டம், அதுக்கப்புறம் பண்டவாத்திரம் எல்லாமே மண்டகத்துலேயே இருக்கும் இல்லைங்க. அதனால் அங்கேயே வந்து ஒரே மனுஷாக மண்டகத்தை புக் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அத்தை மாமாவும் அப்படியே வர ஆரம்பிச்சுட்டாங்க, அம்மா வீடும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரங்க. திண்டுக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் என்ன இருக்குது ஏது இருக்குங்கிற மாதிரி கழிச்சிட்டு பழனியில் வந்து மல்லிகை கடையில் போய் ஜாமான் வாங்குறதுக்கு எல்லாம் வெளியில் உட்காந்து லிஸ்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறனால அந்த வேலையை நான் அம்மா எல்லாமே பார்த்துட்டு இருந்தோங்க. எப்பவும் போல் இட்லி பொங்கல் அந்த மாதிரி தான் எல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. கா மதியம் வச்ச சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சுட்டு பரபரன்ட்டு நாங்கள் இங்கிட்டு கிச்சனில் ஒரு வேலையை அப்படியே எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து காது குத்து வீடியோ. அப்படியே அந்த ஒரு மூணு நாள் அப்படியே கண்டினியூவாக ஒரே வீடியோவை எவ்வளோ தூரம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட முடியுமோ உங்களுக்கு வந்து அப்படியே நீட்டாக அடுத்தடுத்து அழகாக அந்த வீடியோ இருக்குங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து அடுத்த நாள் நைட்டு சனி சாரிங்க வெள்ளிக்கிழமை டின்னர் முடிஞ்சதுக்கப்புறம் சனிக்கிழமை டிஃபன் வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து மண்டகத்துக்கு போகணும். மதிய சாப்பாடு வந்து வீட்டில் தாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்த்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அம்மாச்சி வந்து கேஸ் அடுப்புலாம் வச்சா வேலைக்கு ஆகாதுன்ட்டு இங்கிட்ட மரவாக இருக்க பக்கம் நாலு கல்லை கூட்டி ரெண்டு விறகை வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாம்பார் சோறெல்லாம் வந்து வெளியிலே ரெடி பண்ணிட்டோம். உள்ளே வந்து இந்த பொரியல் ரசம் அப்பளம் மட்டும் உள்ளே ரெடி பண்ணிட்டோங்க. அதான் காய் வந்து ஒரு பக்கம் வெளியே வெந்துட்டு இருக்குது விறகடுப்பில். விறகடுப்பில் சட்டு சட்டுன்னு வேலையாயிருச்சுங்க. சாப்பாட்டையும் வடித்து வேடு கட்டி வச்சாச்சு. ஏன்னா அப்போ தான் காயாமல் சாப்பாடு வந்து பொல பொலன்னு இருக்கும் அப்படின்ட்டு. வாழைக்காய் இருந்தனால சரி பஜ்ஜி போட்டுடலாம் அப்படிங்கிறனால அன்றைக்கி வடை பாயாசம் அதுக்கப்புறம் பஜ்ஜி அப்பளம் புளிக்குழம்பு எல்லா ஐட்டமும் அன்றைக்கி மதியம் இருந்துச்சுங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு வேலையை ஒரு பக்கம் நான் பார்த்துட்டு இருந்தேன். மண்டகத்துக்கு வேணுங்கிற ஜாமான் எல்லாம் பேக் பண்ணியாச்சுங்க.
இவங்க எல்லாரையும் தாட்டி விட்டுட்டு, ஏன்னா மதியம் அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு வச்சதோட சரிங்க. இன்னும் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரைக்குமே கிச்சனில் வந்து வேலை இருக்காது. அடுப்பையும் வந்து மண்டகத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அடிக்கடி டீ வைக்கிறதுக்கு சின்ன பாத்திரம் வைக்கிறதுக்கு நம்மளோட வீட்டு கேஸ் தான் கரெக்டாக இருக்குங்கிறனால அதையும் பார்சல் பண்ணி கொடுத்து விட்டுட்டேங்க. மீதி இருந்த சாப்பாடு குழம்பு ரசையும் எல்லாம் வாளியில் போட்டு அவங்களுக்கு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு டெம்போ சாரிங்க அந்த வண்டியை தாட்டி விட்டுட்டு நான் வந்து வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நறுசாக க்ளீன் பண்ணிவிட்டு சாமி
சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மண்டகத்துக்கு கிளம்பியாச்சுங்க.
நான் கிளம்புனதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டரைக்கு மேலே தாங்க போனேன். அங்கே போய் பார்த்தா எல்லோரும் ஆளுக்கு ஒரு வேலையாக பரபரன்னு செஞ்சிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து இங்கே கோ சிஸ்டர் கொழுந்தனார் ஒய்ஃபோட அவங்க ஃபேமிலியோட கட் அவுட்டை மட்டும் முன்னாடி வந்து அழகாக சூப்பராக வச்சாச்சுங்க. மண்டபத்தில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து டெக்கரேஷன் பண்ணோம். ஏன்னா ஃபங்க்ஷனாகவே அந்த டெக்கரேஷன் பண்ணால் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்கிறனால அந்த ஒர்க்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். இதுதாங்க மண்டபத்தோட ஹால். மண்டபம் வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. எல்லா வசதியுமே மண்டபத்திலே இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெரிய பாப்பாவோட பேர் வந்து அனன்யா, சின்ன பாப்பா பேர் வந்து மகிழ்மதி. பதிமூணாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரை மணிக்கு வந்து காது குத்து நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தால் மண்டபத்தோட கிச்சனுங்க. நான் வரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் வந்து கடை கடன்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம் எல்லாம் உளிச்சிட்டு அன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து கிச்சடி தாங்க. இங்கிட்ட வந்து அண்ணி அண்ணன் நின்று எல்லாம் பார்த்து மே வேலையெல்லாம் பார்த்துட்டு கிச்சடி தாளிச்சிட்டு இருக்காங்க. வெங்காயம் பூரா பிரியாணிக்கு, கிரேவிக்கு, தக்காளி ரசத்துக்கு முதற்கொண்டு இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு கிச்சடி வேலையும் ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. கிச்சடி வந்து நைட்டு ஒரு முப்பது நாற்பது பேர்த்துக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அது செஞ்சு வச்சாச்சு. கூட வந்து ஒரு கை ரசம், சாப்பாடு, புளிக்குழம்புலாம் இருந்துச்சாங்க. அதை வச்சு பிளான்
கிச்சடியோட நைட் டின்னர் வந்து ஃபினிஷ் ஆயிருச்சுங்க. நம்ம வீடு பால் காய்ச்சினதுக்கு வஜ்ஜுக்குட்டி காது குத்துக்கெலாம் நாங்கள் நிறையா செஞ்சு வஜ்ஜுக்குட்டி காது குத்துக்கெலாம் பத்து கிலோ கறியெல்லாம் கொண்டு போய் கொட்டினோங்க. ஆனால் எங்கள் கொழுந்தனார் பசங்க காது குத்துக்கு பக்காவாக பிளான் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக பண்ணோம். எல்லாமே கரெக்டாக சூப்பராக போச்சுங்க. பத்தாமையும் போகலைங்க, ரொம்ப அதிகமாகவும் போகலைங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக சாப்பாடு கரெக்டாக இருந்துச்சுங்க.
பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இந்த காது குத்து பிளானெல்லாம் அப்படியே பக்காவாக போட்டோம். சாப்பாடு எல்லாமே பக்காவாக நல்ல முறையாக அமைஞ்சிச்சுங்க. திண்டுக்கல்லேருந்து தான் பூ சொல்லியிருந்தோம். தம்பி ஒரு பத்து மணிக்கு மேலே தான் கொண்டு வந்தாங்க. சரின்ட்டு அப்படியே ஸ்டேஜில் கொட்டி விட்டுட்டு நான் முல்லைப்பூனா கொஞ்சம் வேகமாக கட்டிடுவேன், அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வந்து பாப்பாங்களுக்கு மெகந்தி வைக்க மறந்தாச்சுங்க. மருதாணிலாம் அந்த நேரத்தில் வச்சா அது உடனே செவக்கும் செவக்காது, பிள்ளைங்க எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு இது பண்ணிக்குவாங்கங்கிறனால மருதாணி மாதிரி ரெட் கலர் கோனில் வந்து அப்படியே குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்டாக வச்சு கைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கலர் அடித்த மாதிரி பண்ணியிருந்தேங்க. அது மருதாணி டிசைன் மாதிரி பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால
ரெண்டு பேர்த்துக்கும் மெஹந்தி வச்சு விட்டுட்டு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே கிச்சனுக்கு வந்தால் இன்னும் கொஞ்சம் தேங்காயெல்லாம் ஆயிர வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. ஒரு பத்து நாளாகவே வீட்டில் கண்டினியூவாக வேலை, வீட்டை ஒதுங்க வச்சு டப்பா கிச்சனெல்லாம் கழுவி வீட்டை கழுவி பாய் பெட்ஷீட் அலசுங்கிறனால என்னால் முடியல. அதனால் வீட்டில் போய் ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு விடிய காலைல நாலு மணிக்கு தான் நான் மண்டகத்துக்கு வந்தேன். ஏன்னா ஸ்கூட்டி இருக்கனால நானாகவே சோலோவாக போயிட்டு வந்துட்டேங்க. எல்லோரும் மண்டகத்தில் ஸ்டே பண்ணிட்டாங்க. நான் தான் வீட்டுக்கு ரெண்டு மணிக்கு போனேன், நாலு மணிக்கு மண்டகத்துக்கு வந்துட்டேன். மண்டகத்துக்கும் வீடுக்கும் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் தான். வந்துட்டு எல்லோரும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம களத்தில் இறங்கிடணுங்கிறனால நானும் களத்தில் இறங்கி காலைல டிஃபன் வேலையெல்லாம் கரெக்டாக ஆறரை மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது
இது வந்து எங்கள் சித்திங்க, எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி.
டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி டேபிளில் பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதில் எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் சித்தி, சித்தி பசங்க, நான், எங்கள் வீட்டுக்காரு, இத்தனை பேர் அந்த சமையல் கட்டில் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தனால இது வந்து ஃபேமிலி சமையலாக எல்லாமே கரெக்டாக சூப்பராக வந்து நடைபெற்றுச்சுங்க. மொதல் நாள் நைட்டே வந்து கோலமெல்லாம் போட்டு கலர்லாம் கொடுத்து விட்டுட்டாங்க. நான் வந்து காலையில் தான் வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களாங்க. வந்து நான் நேராக கிச்சனில் வந்து சமையல் வேலையை இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாண்டிச்சேரியிலேருந்து அவங்க ஒரு நாலு மணி போல் மண்டகத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. வந்த உடனே டீ கொடுத்து அவங்கள ரிசீவ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து ரூம் மேலே கொடுத்தாச்சுங்க. போயிட்டு குளிச்சுட்டு அவங்க கிளம்பி கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் டைனிங் ஹால் வந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க, இலைய போட்டு காலை டிஃபன் வந்து பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார், உளுந்த வடை, ஒரு லட்டு வச்சுருந்தோங்க. காலை டிஃபன் முடிஞ்சு அங்கே ஒரு பக்கம் பந்தி போயிட்டு இருக்க இருக்க இருக்கவே ஃபஸ்ட்டு கிரேவி தாளித்து விட்டாச்சுங்க. சிக்கன் கிரேவி வச்சு இறக்கிடலாம் அப்படிங்கிறனால இதுதான் என் தம்பி கிண்டிகிட்டு இருக்கான் பாருங்க. எல்லாருமே சேர்ந்து சமைச்சோம். இப்போ சமையல்காரவங்களை விட்டுருந்தா கூட ஒரு கைப்பட இருந்திருக்கும். இது வந்து ஃபேமிலி மொத்தம் எல்லார் கைப்படையும். இது வந்து அன்னை கிண்டிகிட்டு இருக்கிறாங்க பிரியாணி. பிரியாணிக்கு தாங்க வளைச்சி வளைச்சி கிண்டுறதுக்கு இட வசதி இல்லை, குட்டி ரூமாக கொடுத்துட்டாங்க. இருந்தாலுமே பிரியாணி வந்து கடைசியில் அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அங்கே பாருங்களேன், ரெண்டு பக்கம் அனல் நிற்கவே முடியல, தாவு தாவுன்னு தாவிருச்சு. இங்கிட்ட அம்மா கிண்டிகிட்டு இருக்காங்க, அங்கிட்டு நான், எங்கள் அம்மாச்சி. ஆனால் ஃபைனல் வந்து பக்குவமாக தம் போட்டு சூப்பராக வந்து அனல் பறக்க பறக்க பிரியாணி is emotional அப்படிங்கிற மாதிரி நல்லா ஃபயராக வந்து இருக்குது. ஃபைனல் டச்சுக்கு நம்ம வந்து போஸ்ட் கொடுக்காம இருந்தால் அது நிறைவடையாது இல்லைங்க. அதனால் துண்டை எடுத்து போட்டுட்டு அந்த அன்னக்கரண்டி எடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு போஸை கொடுத்தாச்சு. நம்ம என்னமோ பிரியாணி செய்யல தான், ஆனால் மே வேலையெல்லாம் பார்த்தனால நம்ம போஸ் கொடுத்துட்டு கடைசியாக அந்த பிரியாணியை வந்து நிறைவு பெற்று ரொம்ப ஹாப்பியாக வந்து முடிஞ்சிச்சுங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வீட்டுக்காரும் வந்து வீட்டுக்கு எல்லாருமே குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஃபைனலாக எப்போவுமே எல்லா வேலையும் அந்த இடத்துல இருந்து நாங்கள் முடிச்சுட்டு போனால் மட்டும்தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அது எப்போவுமே காலங்காலமாக நானும் எங்கள் வீட்டுக்காரும் ஃபாலோ பண்ணுற ரூல்ஸுங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அறக்க பறக்க சூப்பராக நான் கிளம்பிட்டேன். இதுதாங்க காது குத்தோட என்னோடய சாரீ. எப்படியும் வரிஞ்சு கட்டி நான் வேலை தான் செய்ய போகிறேன். அதனால் ஹெவியாலாம் சேலை கட்டலைங்க. இந்த சாரீ வந்து முந்நூற்றம்பது ரூபா, ஸ்கை ப்ளூ கலரில் சில்வர் கலர் ப்ரா என்னது பிரிண்டட் சாரீ. சாரீ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, அந்த ஒரு சாரியோடய விட்டுட்டேன். ஏன்னா பந்திக்கு போயிட்டேன்னா எப்படி பந்தி முடிஞ்சு தான் நான் வெளியே வருவேன்னு தெரியும். அதனால் சிம்பிளாக அந்த சாரியவே எனக்கு வந்து நான் வேர் பண்ணிக்கிட்டேன். தட்டு வரிசையெல்லாம் எங்கள் கொழுந்தி சாரி எங்கள் கொழுந்தியானே வருது, எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபு கோ சிஸ்டரோட அம்மா சைடு எல்லாமே வந்து காது குத்துக்கு வந்து எல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்ணி அவங்க வந்ததுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு குட்டியாக ஒரு மேக்கப்லாம் பண்ணி இங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா தட்டு வச்சுட்டு. அதுதான் வந்து எங்கள் கோ சிஸ்டரோட அம்மாவும் அப்பாவும் பேத்திங்களுக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லோரும் இவங்கெல்லாம் பஸ்ஸில் வந்தவங்க. மண்டகமே நிறைஞ்சு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் அன்றைக்கி காது குத்து டே வந்து ரொம்ப சூப்பராகவும் மனசுக்கு நிறைவாகவும் போச்சு. இந்த வீடியோலாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குட் மெமரிஸ் தாங்க சொல்லணும். இதெல்லாம் வந்து என் கோ சிஸ்டரோட தங்கச்சிங்க. நம்ம வீடியோ வந்து யூடியூப் சேனலில் பார்ப்பாங்க. அக்கா உங்களையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிருச்சு. அவங்களோட அப்படியே குட்டி குட்டி செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வந்தவங்க எல்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு வெளியில் ஒரு பக்கம் காது குத்துறதுக்கு டைமிங் வந்து ஒன்றரை மணிக்கு தான் நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பந்திக்கு போயாச்சுங்க. ஆனால் எல்லாம் இறக்கி வச்சாச்சு. பந்தி வைக்கிறப்ப எல்லாம் சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றணும் இல்லைங்க. அதனால் வந்து தயிர் வெங்காயம் எல்லாம் குட்டி குட்டி வாளியில் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்துங்க பீர்னி, திண்டுக்கல் சைடு வந்து ரவா பாயசத்தை பீர்னின்னு சொல்லுவோம். ஸ்வீட்டுக்கு அதை ரெடி பண்ணியிருந்தோம். வெள்ளை சாப்பாடு வடித்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருந்தோம். ரசம், அதுக்கப்புறம் வந்து வேறு என்னங்க, காளான் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, தயிர் வெங்காயம். இதுதாங்க மதியம் மெனு. ரொம்ப சூப்பராக தடபுடலாக இருந்துச்சு. சைவ சாப்பிட்றவங்க கம்மி தான், அதனால் கொஞ்சமாக காளான் பிரியாணி. நம்ம
கட கடன்ட்டு, ஏன்னா காது குத்துன உடனே வந்து நேராக டேரெக்டாக பந்தியில் வந்து உட்காந்துருவாங்க. முன்னேற்பாடுகள் வந்து கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு எல்லாம் டைமுக்கு நல்ல முறையாக நடக்கணுங்கிறனால வட்டால இருக்கிற சாப்பாடெல்லாம் வந்து வாளிக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஏன்னா எல்லாமே பக்காவாக இருக்கணும். தம்பியோட காது குத்து கூட நாங்கள் இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து பண்ணவே இல்லை.
எங்கள் கோ சிஸ்டரோட ஃபேமிலி வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக செஞ்சு பார்க்கணுங்கிறனால ஒரு மாதமாக இந்த காது குத்துக்கு வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் தீயாக வந்து அவ்வளோ ஏற்பாடுகள். ஆனால் அந்த ஏற்பாடுகளுக்கெல்லாம் எந்த வீணும் ஆகலைங்க. அந்த அளவுக்கு காது குத்தும் வந்து ரொம்ப பக்காவாக கண் குளிர நட முடிஞ்சிச்சு. அதை பார்க்கும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எந்த ஒரு விசேஷம் முடிஞ்சாலும் ஏதாவது ஒரு சின்ன சங்கடம் இருக்கும். ஆனால் இந்த விசேஷம் வந்து எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. இது வந்து அப்படியே ஒரு படம் மாதிரி தாங்க. ஒரு வீடியோவில் வந்து கொஞ்சம் எமோஷ்னல், கொஞ்சம் ஹாப்பினஸ், கொஞ்சம் வந்து சீரியஸ்னஸ் எல்லாம் கலந்த மாதிரி தான் இந்த வீடியோவும் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிட்டேங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஊர் விட்டு ஊர் வரவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காமல் நல்ல முறையாக ஏற்பாடு பண்ணி அவங்கள வந்து தாட்டி விடணுங்கிறனால எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிச்சு. இது வந்து பாப்பாங்களுக்கு எங்கள் கோ சிஸ்டர் ஃபேமிலி எடுத்துகிட்டு வந்த ஜுவல்ஸுங்க. மாலையெல்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெரிய பா பெரிய பாப்பாவுக்கு பெருசாக, சின்ன பாப்பாவுக்கு சின்னதாக அழகாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பாவோட தாத்தா அவங்க, பாப்பாவோட தாய் மாமா இவங்க, அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கவங்க. பார்க்கும் போதே கண்ணுக்கு குளிர்ச்சியாக மன நிறைவாக இருந்துச்சுங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. பக்கத்தில் அண்ணன் பையன், நாத்தனார் பையங்களாம் உட்காந்துருந்தாங்க. சபையே எல்லாருமே நிறைஞ்சு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா திரும்ப திரும்ப இதுவே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த இடத்துல நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேங்க. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து காது குத்துறதுக்கு முன்னாடி வந்து அந்த மார்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை அம்மா மார்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப்பாவுக்கு தான் வந்து காது வந்து ரொம்ப முத்திருச்சு. கொஞ்சம் அவளுக்கு குத்துறப்ப தான் ரெண்டாவது டைம் அட்டம் தான் பாஸ் ஆச்சு. மொதல் டைம் அட்டம்ல வந்து தோடே வளைஞ்சு அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, காதில் சொருவுற அந்த ஓட்டை, அதுவே உடஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அப்புறம் வந்து டக்குன்னு அத்தை வந்து அவங்களோட அல்லக்காத தோடை கழட்டி கொடுத்துட்டாங்க. அல்லக்காடு தோதில் தான் பாப்பாவுக்கு வந்து காது குத்துச்சு. ஏன்னா பாப்பாவோட காது வந்து ரொம்ப முத்திருச்சு. அதனால் வந்து சிம்பிளாக அல்லக்காது தோடில் வந்து காதை குத்தி விட்டாச்சு. ரொம்ப கற்று கத்துன்னு கத்திட்டான். சின்ன பாப்பா வந்து ரொம்ப சமத்து. காது குத்துறப்ப ஐ ஒய் அதோட அவள் அழுகி அவள் நிப்பாட்டிட்டா. ஆனால் பாப்பாவுக்கு அதுதான் ரொம்ப முத்தி இருந்ததுனால அவள் கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டே இருந்தா. ஆனால் அந்த நேரத்தில் வந்து அந்த வலி தான், மற்றபடி இப்போ பெண் பிள்ளைங்க அந்த காதை குத்தி தோடில் அழகாக அந்த ஜிமிக்கி தோடெல்லாம் பார்த்து ஆடுறதெல்லாம் பார்க்க மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சு. கொழுந்தனார் பிள்ளைங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து காது குத்துக்கு வந்து பிளான் பண்ணோங்க. ஆனால் அதை தவறி போயிருச்சு. சில விஷயங்கள் தவறி போனாலுமே அதை வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு தான் தள்ளி போகுதுன்னு பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது எங்கள் கொழுந்தனார் விஷயத்தில் உண்மையாக போச்சுங்க. ஏன்னா நிறையா டைம் பிளான் பண்ணோம், தவறிடுச்சு. ஆனால் இந்த தடவை வந்து எல்லாமே சூப்பராக நடைபெற்றுச்சு, நினச்ச மாதிரியே நடந்துருச்சுங்க. என்னடா காது குத்தவே முடியலையே, தள்ளிட்டே போகுது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆயிருச்சுங்க.
அதனால் வந்து இந்த தடவை எப்படியும் குத்திரணும்னு முடிவு பண்ணி எல்லாம் பிளான் பண்ணோம். எல்லாம் பக்காவாக முடிஞ்சிச்சு. அப்புறம் பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. சரின்ட்டு அவளை உட்கார வச்சு சமாதானப்படுத்திட்டு அவளுக்கு அந்த ஸ்க்ரூவெல்லாம் போட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து சின்ன பாப்பாவுக்கு குத்துறோம் பாருங்களேன், அவள் அழுகவே மாட்டா. ஐயுங்குவா ஒய்யுங்குவா, அதோட முடிஞ்சிரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் மொத்த குடும்பமும் சபையில் நின்று எல்லாருமே வந்து சந்தோஷமாக பாப்பாங்களை வாழ்த்தி மனநிறைவாக வந்து அந்த காது குத்து முடிஞ்சது. ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க. ஏன்னா எனக்கெல்லாம் பொம்பளை பசங்க இல்லை, எனக்கு ஒரே ஒரு பையன்தான். ஏதாவது பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு விசேஷம்னாவே எனக்கு வந்து அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். அதே மாதிரி எல்லாமே நல்ல முறையாக அவங்க அம்மா வீட்டு சைடு வந்து கோ சிஸ்டர் அம்மா வீட்டு சைடு வந்து எந்த ஒரு குறையுமே சொல்லக்கூடாது, சொல்லாத அளவுக்கு எல்லாமே நிறைவாக சூப்பராக வந்து பேத்திங்களுக்கு பார்த்து பார்த்து நல்ல முறையாக பண்ணியிருந்தாங்க. இதில் இன்னொரு இதில் இன்னொரு பாக்கியம் என்னன்னாங்க, எங்கள் மாமனார் வந்து என் அண்ணன் பையனுக்கும் காது குத்தியிருக்காரு, என் நாத்தனா பசங்களுக்கும் காது குத்தியிருக்காங்க, என் கொழுந்தனார் பிள்ளைங்களுக்கும் எங்கள் மாமனாரே காது குத்திட்டாரு. இதுதான் வந்து இந்த காது குத்தோட மிகப்பெரிய ஹைலைட்டு. வஜ்ஜுக்கு வந்து அப்படி இல்லைங்க, கொரோனா டைமில் அவனுக்கு சிம்பிளாக முடிஞ்சிச்சு. சிம்பிளான குலதெய்வம் கோவிலில் தான் வச்சுருந்தோம். அப்போதைக்கு வந்து காது குத்துறவங்கள விட்டு அவங்கள வச்சு தான் காது குத்தணும். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, மாமனார் வந்து எல்லாருக்கும் வந்து பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் காது குத்துனாரு, என் பையனுக்கு மட்டும் குத்தாமல் போயிட்டாருன்னு. ஜஸ்ட் லைக் that பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல எனக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு குறையுமே இல்லை, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எங்கள் கோ சிஸ்டரோட அம்மா அப்பா வந்து எனக்கு, எங்கள் மாமியார் மாமனாருக்கு, அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்குமே வந்து துணிமணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்து நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். காது குத்துக்கு முன்னாடியே வந்து துணியெல்லாம் வச்சு கொடுத்துறது அவங்க சைடு வழக்கம்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோங்க. எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபு கொழுந்தனாருக்கெல்லாம் வந்து அவங்க முதலே வந்து ப்ளவுஸ்லாம் தச்சு காது குத்து அன்னைக்கு அவங்க எல்லாம் வேர் பண்ணிட்டாங்க. பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் அவங்க தாத்தா பாட்டி வச்சு கொடுத்ததாங்க. எங்களுக்கெல்லாம் தட்டில் வச்சு கொடுத்து சாங்கியத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சட்டையை மட்டும் மாற்றிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் அவர் போய் மாற்றிட்டு வந்துட்டார். இதே லோக்கலாக இருந்தால் முன்னாடியே வந்து ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி நானுமே தச்சு அன்றைக்கி வேர் பண்ணியிருப்பேன். லாங் டிஸ்டன்ஸுங்கிறனால முறைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் அந்த சட்டையை மட்டும் மாற்றிட்டாங்க. ஆசை ஆசையாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தது, எடுத்த கொடுத்தவங்க முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸை வேர் பண்ணி காமிச்சு ரசிக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை தானேங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்களா, வீட்டுக்காரர் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டார். ஏன்னா பிரியப்பட்டு தம்பி நீங்கள் போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு அன்பாக சொல்லும் போது என்னங்க பண்ண முடியும். அதனால் சட்டையை மாற்றிட்டு வந்து அவங்களுக்கும் போட்டு காமிச்சாச்சு. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மனசு திருப்திங்க. ஏன்னா வந்து எல்லாமே முறைப்படி நல்லபடியாக மனசார செய்கிறதுங்கிறது வேறு எதுக்குமே வந்து ஈடு இணை ஆகாது. அது மாதிரி தான் எங்கள் கோ சிஸ்டரோட ஃபேமிலி அம்மா அப்பா வந்து எல்லாமே எங்களுக்கு காது குத்தியும் சிறப்பாக நடத்தி எங்களுக்கும் ரிட்டன் கிஃப்டெல்லாம் சூப்பராக எடுத்தும் கொடுத்தாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இது வந்து அம்மா வீட்டு சைடு வந்து எப்போ ட்ரெஸ் எடுத்தாலுமே குழந்தைங்களுக்கு மட்டுமே எடுக்க மாட்டோங்க, பெரியவங்களுக்கும் சேர்த்து எடுக்கணும். அதுதான் வாழையடி வாழையாக எல்லா பக்கமும் நல்ல முறையாக வளர்றதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு பெரியவங்களை வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் கொழுந்தனார், கொழுந்தனார் ஒய்ஃபு, கொழுந்தனார் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அம்மா வீடு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு திருப்பி செய்கிறோம், செய்முறையும் தாண்டி நம்மளோட பழக்க வழக்கம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்கு ஒரு அச்சாணி தாங்க. ஃபேமிலினா சின்ன சின்ன ட்ரகிள்ஸ் இருக்கத்தான் செய்யும். இப்போ செய்முறைங்கிற ஒன்று வாங்கிட்டோம்னா சின்ன பிரச்சனை பேசாமல் இருந்தால் கூட ஐயோ செய்முறை செய்யணும்ப்பா அப்படிங்கிற அந்த ஒரு கடமையில் கூட நம்ம அவங்களோட நட்பு பாராட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து எப்போவுமே வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு இருந்துட்டால் அந்த ஃபேமிலிக்குள்ளே அந்த உறவு வந்து அப்படியே கட் ஆயிரும். இது மாதிரி குடுக்கல் வாங்கல் இருக்கும் போது அந்த உறவு வந்து தொட்ட குறை விட்ட குறை இல்லாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறது என்னோடய அபிப்பிராயம். இது வந்து என் மனசில் பட்டது, என்னோடய அனுபவத்தில் நடந்ததுங்க. ஏன்னா வந்து அப்போ அவங்க செஞ்சுருக்காங்க, நம்ம போய் செஞ்சிடணும் அப்படிங்கும் போது போவோம், அப்படியே அட்டாச் ஆகும், அப்படியே பேச பழகிடுவோம். இதுதான் வந்து இந்த செய்முறைக்கான விளக்கங்கிறது நான் நினைக்கிறேங்க. அப்புறம் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் சைடு அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவங்கவுங்க எல்லாருமே தட்டு வச்சு எல்லாமே மொய் கவராக வச்சுட்டாங்க. அந்த இடத்துல டக்கு டக்குன்னு எல்லாரும் வந்து அவங்களோட செய்முறையை வந்து ஒன்று ஒன்றா வச்சு பிள்ளைங்களை வந்து வாழ்த்திட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கிட்டு ஒரு பக்கம் பந்தியும் போயிட்டுருக்குங்க. கொஞ்ச நேரம் வச்சு கொடுக்கறதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பந்திக்கு ஜம்ப் பண்ணிட்டேன். பந்தி முடிஞ்சுட்டு அப்புறம் ஃபைனலாக நான் சாப்பிட்டுட்டு மு மண்டபத்தை காலி பண்ணும் போது மணி ஒரு ஆறு ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுல மனதளவில் மிக மிக ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம யூடியூப்பில் இந்த வீடியோ வந்து நம்ம அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கலாம். நில்லுங்க நில்லுங்க, இன்னும் வீடியோ முடியல, இன்னும் வீடியோ கொஞ்சம் இருக்குது. ஃபைனல் டச்சு கிளைமேக்ஸ் பார்த்துட்டு தான் வீடியோ முடியும். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்குங்க. அங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே பந்தி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே வீடியோ எடுக்க கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல வீடியோவை கேமராவை நீட்டிகிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, வந்தவங்கள உபசரிக்கணும் அப்படிங்கிறனால செல்லை ஓரம் கட்டியாச்சு. பிரியாணி வந்து குலுங்க குலுங்க வீட்டுக்கார அள்ளி போடுறாரு, ஒரு கைப்படவே விட்டாச்சுங்க. அப்படியே வந்து எல்லாத்துக்கும் பந்தி போட்டு நல்ல முறை
மதியம் காது குத்து பந்தி நல்ல முறையாக நடைபெற்றுச்சுங்க. பாண்டிச்சேரியிலேருந்து பஸ் வச்சு ஒரு நூறு பேர்கிட்ட வந்திருந்தாங்கங்க. மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே நாலு மணி போல் அவங்களும் அப்படியே கிளம்பிட்டாங்கங்க. அப்புறம் மண்டபத்தெல்லாம் காலி பண்ணிவிட்டு சாயந்தரம் ஒரு ஏழு மணி போல் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகியிருந்தோம்.
வந்த உடனே நைட்டு டிஃபன் பண்ணி ஊருக்கு போகிறவங்களெல்லாம் தாட்டி விட்டுட்டு இதை வந்து அடுத்த நாள் காலையிலைங்க.
ஊர்லேருந்து வந்தவங்கள நல்ல முறையாக வழி அனுப்பி வைக்கணுங்கிறனால வீடியோ மட்டும் தான் கிடைக்கல, மற்றபடி எல்லா ஒர்க்கும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவங்களுக்கு எல்லாம் தாம்பூலம் பிரித்து கொடுத்து ஒருத்தர் ஒருத்தராக ஊருக்கெல்லாம் தாட்டி விட்டாச்சுங்க. இது வந்து என்னோடய கோ சிஸ்டரோட ஃபேமிலி அம்மா அப்பா வந்து எங்களோட அஞ்சு பேர்த்துக்கும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டுங்க. கீழே இருக்க கோல்டு கலர் சாரீ வந்து அத்தை இதுங்க. இந்த க்ரீன் கலர் சாரீ வந்து என்னதுங்க. மாமனாருக்கு வந்து வேட்டி சட்டை, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து வேட்டி சட்டை ப்ளஸ் ஃபேண்ட்டும் எடுத்து கொடுத்தாங்க. மனசார செஞ்சுருந்தாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வஜ்ஜு குட்டிக்கும் ஃபேண்ட்டு சட்டை எடுத்திருந்தாங்க. எங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்க. எ கடைசியாக என் கோ சிஸ்டரோட அம்மா அப்பாவை பார்த்து பத்து வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த காது குத்து ஃபங்க்ஷனில் தான் அவங்கள நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு அளவுலாம் அப்படியே கச்சிதமாக பார்த்து பழகுன மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு நிறைவாக எடுத்து வந்திருந்தாங்க. தம்பிக்கு சட்டையும் ஃபேண்ட்டுமே பக்கா ஃபிட்டிங்கில் இருந்துச்சு. அங்கேயே தம்பி போட்டும் பார்த்துட்டாங்க. ஓகேங்க, அது பிடிச்சிருந்தனால அந்த அழகான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. ஃபைனலாக வந்து கொழுந்தனார் வீடு வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க லாங்குங்கிறனால நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஏறினா விடிய காலையில் போய் இறங்கிருவாங்கங்க. நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து எல்லோரும் அன்றைக்கி அம்மா அப்பா வந்து லாஸ்ட்டாக தான் போனாங்க. அதனால் வந்து எங்கள் அம்மாச்சி சாரிங்க எங்கள் அம்மாவுக்கு வந்து பேத்தின்னு இருக்கிறது எங்கள் கொழுந்தனார் பிள்ளைங்க தான். ஏன்னா நானும் பையனாங்க, ஒரு பையனோட நிப்பாட்டிட்டேன்னா எங்கள் அம்மாவுக்குமே வந்து எங்கள் கொழுந்தனார் பிள்ளைங்க மேலே ஒரு பாசம், பேத்தி பேத்தின்ட்டு வந்தால் பார்த்துக்குவாங்க. அப்புறம் எங்கள் ஆச்சி கையாலையும் துண்ணூறு வாங்கிட்டு கொழுந்தனார் இருந்துக்கிட்டு அண்ணி நீங்கள் போடுங்க அப்படிங்கிறனால நாங்களும் துண்ணூறு போட்டு விட்டோம். பிள்ளைங்களுக்கு தான் போடலான்னு பார்த்தோம். கடைசியில் எல்லாருமே ஃபேமிலியாகவே காலில் விழுந்துட்டாங்க. மனசார நல்லபடியாக விசேஷம் நடக்கணும்னு நாங்கள் வேண்டாத கடவுள் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நினச்சோம். அதே மாதிரி விசேஷம் நல்லபடியாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு. அந்த பழனி ஆண்டவனை மனசில் வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு நல்ல முறையாக வாழ்த்தி நாங்கள் துண்ணூறு வச்சுட்டு அவங்களையும் நல்ல முறையாக வழி அனுப்பிச்சி விட்டுட்டோங்க. வீடியோ ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப சூப்பராக போச்சுங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் டயர்டாக இருந்தேன், வாய்ஸும் அப்படி தான் இருக்குது. இது என்னோடய பழைய வாய்ஸ் இல்லைங்க. ஏன்னா டயர்டில் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிட்டு வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிரேக் ஆன மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் இந்த வீடியோவில் குறையா. மற்றபடி ரொம்ப சூப்பராக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் மனசார நினைக்கிறேங்க. அதே மாதிரி உங்களோட லைக்கில் அதை தெரியப்படுத்துங்க. நானும் எத்தனை பேருங்கிற மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. நன்றிங்க, ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி. இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.